ஆமாம், எனக்கு ஒன்று புரியலைங்க, இவர் எதுக்குங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறாரு? இங்கே பாருங்க, இவரை சுற்றி எல்லாம் பெண்கள். இவர் ஏன் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும் சொல்லுங்க? அந்த அளவுக்கு நம்ம சுவாமி சூப்பருங்க. அங்கே பாருங்க, இது ஃபஸ்ட்டு பாட்டை எடுக்கும் போது அழகாக வந்து அந்த பெண்களோட ஹீரோயினியோட நின்று எடுத்திருக்காங்க. இப்போ பாருங்களேன், பயங்கர ஹாப்பியாக இருக்கார். அப்போ பயந்து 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 பயந்துனா கூச்ச சுபாவத்தோடு நின்றுருக்காரு ஃபஸ்ட்டு பாட்டு எடுக்கும் போது. இப்போ பாருங்களேன், பயங்கர ஜாலியாக வந்து நின்றுருக்காரு. அதுதான் நம்ம சுவாமி கிட்ட நம்ம எதிர்பார்த்த பயங்கர சேஞ்சு அப்படின்னு சொல்லணும். அவ்வளோ ஒரு அழகுங்க. இங்கே பாருங்க, படம் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அதுக்கு எல்லாரும் போய் ஆகணும். 1ஆம் தேதி நம்ம சுவாமி மலேசியாவில் இருப்பார், கண்டிப்பாக இருப்பார் மலேசியாவில். படத்தை பார்த்துட்டு மக்கள் தான் கருத்து சொல்லணும், அவர் பார்க்கணுன்றது கிடையாது. மக்களுக்காக தான் படம் 1ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ பார்த்துட்டு மக்கள் வந்து சொல்கிறத அவர் வந்து 2ஆம் தேதி நமக்கு வந்து thank பண்ணுவார். சரிங்களா? சூப்பருங்க, அவ்வளோ ஒரு செம்ம அப்டேட். இங்கே பாருங்கள், இந்த ஃபோட்டோ பார்த்துட்டு எனக்கு செம்ம ஹாப்பி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படின்னு வந்த உடனே அவர் தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த.